கடந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 8ஆம் தேதி அதிகாலை 2 மணிக்கு 18 நாள் கழிச்சு, அதாவது CCTVல பதிவான காட்சிகள் இருக்கு இல்லையா, சோனமும் ராஜாவும் பைக்ல போற அந்த காட்சி பதிவான காட்சியிலிருந்து 2ஆம் தேதி ராஜாவோட உடல் கிடைக்குது. ஸோ அதுக்கப்புறம் சோனம் வந்து உயிரோட இருக்காங்களா இல்லையா அப்படின்ற பதட்டத்துல ஃபேமிலி இருக்கும்போது கிட்டத்தட்ட 18 நாள் கழிச்சு 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கால அதிகாலை வந்து உத்தரப்பிரதேச மாநிலம் காசிபூர் பகுதியில ரோட் சைட்ல இருந்த ஒரு தாபா கடையில இருந்து அந்த கடையோட உரிமையாளரோட போனை வாங்கி சோனம் தன்னோட பிரதருக்கு வீடியோ கால் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல, நாங்க தனியா இருக்கும்போது 3 பேர் வந்து எங்களை தாக்கிட்டு எங்கள்ட்ட இருந்து பணம் நகையை கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க, அவங்க தான் ராஜாவை கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அழுதுருக்காங்க. ஸோ நான் எங்க இருக்கேன்னு தெரியல அப்படின்னு சொல்லி அந்த தாபாவோட உரிமையாளர்கிட்ட போனை கொடுத்துருக்காங்க. சோனத்தோட அண்ணன் வந்து அந்த தாபா உரிமையாளர்கிட்ட பேசுறாரு. உடனே ராஜாவோட பிரதருக்கு இந்த தகவலை கொடுக்குறாரு. ராஜாவோட பிரதர் காவல்துறையினருக்கு வந்து தகவல் கொடுக்குறாங்க. ஸோ உடனே காசிபூர் அந்த பகுதியை சேர்ந்த காவல்துறையினர் வந்து அந்த தாபாக்கு இம்மீடியட்டா போறாங்க. ஸோ அங்க போயிட்டு அங்க இருந்த சோனத்தை பாக்குறாங்க. காவல்துறையினருக்கு ராஜாவோட கொலையில சோனத்துக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்றது ஏற்கனவே தெரிஞ்சிருச்சு. ஆனா காவல்துறையினர் அதை வெளிப்படுத்தல. சோனம் தன்னோட அண்ணன்ட்ட சொன்ன அதே கதையை காவல்துறையினர்ட்டையும் சொல்லியிருக்காங்க. ஆனா காவல்துறையினர் அவங்க ஸ்டைல்ல கொஞ்சம் மிரட்டுற மாதிரி கேட்டிருக்காங்க. அப்போ அழுதுகிட்டே நடந்த எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க.